அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் வர்மக்கலையில் இருக்கக்கூடிய வர்ம சிகிச்சை முறையில் நீரிழிவு நோய், அதாவது சுகர், சர்க்கரை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நோய் வந்து பல மருத்துவத்தாலையும் குணப்படுத்த முடியாமல் இருக்குது. இது சித்த மருத்துவத்தால் ஓரளவுக்கு குணப்படுத்த முடியுது. ஆனாலும் நம்ம வர்மக்கலையை யூஸ் பண்ணுறது மூலமாக முழுமையாக பூரணமாக குணப்படுத்த முடியும். இது ரகசியமாக நாம் வந்து கையாண்டுட்டு வந்த ஒரு முறையை உங்களுக்காக வந்து நம்ம வெளிப்படையாக சொல்கிறோம். ஏன்னா என்கிட்ட வந்து நிறைய நண்பர்கள் இந்த முறையை வந்து நம்மகிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதனால் நான் வந்து உபயோகப்படுத்திகிட்டு இருக்கிற முறையை வந்து எந்த ஒரு மறைவும் இல்லாமல் வெளிப்படையாக நம்ம சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பிராண ஓட்டத்தை சரி பண்ணி விடுது. அதனால் என்ன ஆகுதுன்னா எல்லா உறுப்புகளும் உள்ளுறுப்புகள் நல்லபடியாக இயங்குது. கணையம் மற்ற எல்லா உறுப்புகளும் நல்லா இயங்குறதுனால இந்த சுகரானது நம்மளுக்கு கட்டுப்படுது. இப்போ வந்து ஊசி போட்டிருக்கிறவங்க இந்த வருமத்தை தினந்தோறும் காலையில் நான் சொல்கிற மாதிரி டச் பண்ணிட்டு வாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். ஊசியிலேருந்து மாத்திரைக்கு, மாத்திரையிலேருந்து அப்படியே முழுமையாக விடுபட்டுறலாம். இப்போ மாத்திரை சாப்பிட்றவங்க ஒரு மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா அரை மாத்திரை, கால் மாத்திரை அந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கிட்டு முழுமையாக அதுலேருந்து நீங்கள் விடுபட்டுடலாம். 50 நாள் தொடர்ந்து இந்த சிகிச்சை பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழுமையாக பூர்ணமாக குணமாயிரும். ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சர்க்கரை, இந்த அஸ்கா சர்க்கரையை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. வெள்ளை சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரையை பயன்படுத்தாமல் கரும்பு சர்க்கரை அப்படின்னு சொல்லுவோம், நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோம். அது கருப்பட்டி, வெல்லம் இதுகளை நீங்கள் உபயோகப்படுத்தி கொத்துமல்லி போட்டு தினந்தோறும் காலையில் சாயந்தரம் 2 நேரம் நீங்கள் காப்பி வச்சு குடிக்கணும். கண்டிப்பாக குடிக்கணும். குடிச்சிட்டு அதே நேரத்தில் காலையில் வெறும் வயிற்றுல வெந்தயத்தை வந்து ஊற போட்டு அதை முளை கட்டி காலையில் வெறும் வயிற்றுல பச்சையாக சாப்பிட்டு வரணும். இப்படி சாப்பிட்டு வரும்போது இந்த வர்மத்தை நீங்கள் தூண்டி விடும்போது கண்டிப்பாக பூரணமாக குணமாயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய கருத்து எனக்கு சொல்லுங்கள். இதை இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு அந்த இடத்த காட்டி தர்றேன். அந்த இடங்கள்ல நம்ம எப்படி சிகிச்சை பண்ணலாம் அப்படிங்கிற சொல்லித்தரேன். முதல்ல நாம் செய்யக்கூடிய இடம் உருமிக்கால வர்மம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உருமிக்கால வர்மம் அப்படின்னு சொல்லிட்டா இந்த தொப்புள் பகுதியில் இருந்து 4 விரல் மேலே, இந்த 4 விரல் மேலே சொல்லுவோம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்மம். இந்த வர்மத்தை கட்டை விரலால் இப்படி வச்சுக்கிட்டு மெதுவாக ஒரு 9 தடவை வலது பக்கமாக சுத்தம், மெதுவாக சுத்தம் 9 முறை. மறுபடியும் இடது பக்கம் ஒரு 9 முறை சுத்தம். மறுபடியும் வலது பக்கம் ஒரு 9 முறை சுத்தம்.
சரி, இப்போ இந்த வர்மத்தை நாம எழுதணும். அடுத்தது ஆமைக்கால வர்மம். ஆமைக்கால வர்மம் சொல்லப்படக்கூடியது நம்ம இந்த முழங்கால் மூட்டுக்கும் இந்த இடத்துக்கும் நடுப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி. அதுலேயும் அதே மாதிரி நீங்கள் ஒரு 9 முறை வலது பக்கமாக சுற்றுங்க, இடது பக்கமாக 9 முறை சுற்றுங்க, மறுபடியும் வலது பக்கமாக ஒரு 9 முறை சுற்றுங்க. அதே மாதிரி இடது காலையும் செய்யணும். இதுக்கு நடுப்பகுதி 9 முறை வலது பக்கம், 9 முறை இடது பக்கம், மறுபடியும் 9 முறை வலது பக்கம். இப்போ இப்போ நம்ம இந்த நெஞ்சு குழிக்கு நேர் பின்னாடி இங்கே தான் வரும். நம்ம நெஞ்சு குழிக்கு நேர் பின்னாடி பகுதியிலிருந்து ஒரு 6 விரல் கீழே வச்சிங்கன்னா இந்த இடத்துல ஒரு வர்ம பகுதி வருது. இந்த வர்ம பகுதிக்கு பேர் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா வாயு காலம்னு சொல்லுவோம். இந்த வாயு காலத்தில் ஒரு 9 முறை வலதுபுறம், ஒரு 9 முறை இடதுபுறம், மறுபடியும் ஒரு 9 முறை வலதுபுறம். சரி, சரியா? நீ அடுத்தது இங்கிருந்து ஒரு 6 விரல் கீழே வச்சிங்கன்னா ஒரு வர்ம பகுதி வரும். இந்த வர்ம பகுதியிலேருந்து 3 விரல் வலது பக்கம் இடது பக்கம், இதுக்கு பேர் நங்கனா பூட்டுன்னு சொல்லுவோம். இந்த பூட்டில் ஒரு 9 முறை, மறுபடியும் இடது பக்கம் ஒரு 9 முறை, மறுபடியும் வலது பக்கம் ஒரு 9 முறை. மறுபடியும் இந்த பாயிண்ட்ல இருந்து மறுபடியும் இந்த பக்கம் ஒரு 3 வந்துட்டீங்கன்னா அதே நங்கனா பூட்டு இந்த பக்கம் வந்துடும். இதில் ஒரு 9 முறை, மறுபடியும் இடது பக்கம் ஒரு 9 முறை, மறுபடியும் வலது பக்கம் ஒரு 9 முறை. சரி, இவ்வளோதான். இந்த 4 வர்ம பகுதியை நீங்கள் வந்து இயக்கி இந்த சர்க்கரை நோயை குணப்படுத்த முடியும். இந்த சர்க்கரை நோயை இயக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, அமைதியாக படுத்துட்டு 5 தடவை மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடணும். இந்த மாதிரி 5 தடவை செய்யணும். முடிச்சதுக்கு அப்புறமாவும் மெதுவாக மூச்சை இழுத்து வெளியே விடணும். இப்படி செய்யறது மூலமாக கண்டிப்பாக சர்க்கரை நோய் குணமாயிரும். நன்றி, நன்றி, நன்றி.